தேவாலயத்தில் சாட்டை எடுத்தாரு. எதுக்கு சாட்டை எடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? தேவாலயம் தேவனை தரிசிக்க வேண்டிய இடம், தேவாலயம் ஜெபிக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறனா, ஒரு மணி எக்ஸ்சேஞ்சை போட்டு கடவுளை சந்திக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, பலி செலுத்தணும்னு பிசினஸ் பண்ணி மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிற. இதெல்லாம் தேவையில்லடா, வெயிட் பண்ணுங்கடா, இன்னும் கொஞ்ச நாள் திரைச்சிலே கிளிய போது யாரா உனக்கு டோக்கன் போடுறது? மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தவங்கள தான் என்ன பண்ணாரு, பலகையெல்லாம் திருப்பி போட்டு இது பண்ணாரு. பேதுருட்ட வந்து ஒரு நியூஸ் சொல்றாங்க, சார் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்றதுனே தெரியல, இத்தனை பேருக்கு நீங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணோம்னா நாள் கணக்கு ஆயிரும், என்ன சார் பண்றது? ஒண்ணு பண்றோம், நாங்க அப்படியே ஸ்ட்ரீட்ல அவங்களெல்லாம் என்ன பண்ணிடுறோம், படுக்க வச்சிடறோம், நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே நடந்து வாங்க. நடக்கிறாரு, நிழல் பட்ட அத்தனை பேர் என்ன ஆகுறாங்க, சுகமாகறாங்க, கை தட்டி வரவேற்கிறாங்க. கர்த்தர் புதிய காரியத்தை செய்வாராமா. ஆனா நியூ மினிஸ்ட்ரி வந்தா நாங்க என்ன பண்ண மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம். ஆனா எனக்கு என்ன சந்தோஷம்னா, அப்படி பேசின நிறைய பேர் நீங்க மாறிட்டாங்க தெரியுமா? ஏன்னா எல்லாருமே எதுக்குள்ள வந்துட்டோம், மீடியாக்குள்ள வந்துட்டு. லைட் போட்டா தான் நம்ம ஃபேஸே தெரியும். டீச்சிங் என்ன பண்றோம்னா, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்ல வர்றதை ஜனங்களுக்கு டாக்டர்னா போதிக்காம, தேவன் ஒரு காரியத்தை புதுசா செய்யறாருன்னா வரவேற்கிறவர்களா நீங்க இருக்கணும், எதிர்க்கிறவங்களா இருக்கக்கூடாது. இயேசு என்ன செஞ்சார் தெரியுமா? அன்னைக்கு இருந்த எல்லா சிஸ்டத்தையும் உடைச்சார் இயேசு. அன்னைக்கு எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் செஞ்சார். எதெல்லாம் செய்ய சொன்னாங்களோ அதெல்லாம் அவர் செய்யல. ஆமா தானே? ஓய்வு நாளில் சாப்பிடக்கூடாதுன்னாங்க, கூட இருக்கவங்க பறித்து சாப்பிட்டாங்க. ஓய்வு நாளில் அற்புதம் செய்யக்கூடாதுன்னாங்க, அற்புதம் என்ன பண்ணாரு? இயேசு எதற்கு எதிரானவர்னா மத கோட்பாடுகளுக்கு எதிரானவர். Jesus is against religion. Jesus is for relationship. தேவாலயத்தில் சாட்டை எடுத்தாரு. எதுக்கு சாட்டை எடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? அது எந்தெந்த வசனத்தையெல்லாம் காமிச்சு பயப்படுத்தலாமோ அந்தந்த வசனத்தெல்லாம் பயப்படுத்துறதுக்காக எடுத்து காமிச்சு, கர்த்தர் சாட்டை எடுத்தாருன்னா தாங்க மாட்டீங்க. ஏசு அங்கே எதுக்கு சாட்டை எடுத்தாருன்னா, காசுக்காரருக்கு தான் என்ன பண்ணாரு, காசுக்காரர் வாங்குகிறவர்கள் விற்கிறவர்களுடைய பலகையெல்லாம் என்ன பண்ணாரு? ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நீங்கள் அந்த பேக்ரவுண்டு புரியணும். அது ஒரு பஸ்கா பண்டிகை, தேவாலயம் தேவனை தரிசிக்க வேண்டிய இடம், தேவாலயம் ஜெபிக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறன்னா, ஒரு மணி எக்ஸ்சேஞ்சை போட்டு பலி செலுத்துறதுக்கு அங்கே நீ வந்து என்ன பண்றன்னா பிஸ்னஸ் பண்ணி கடவுளை சந்திக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, பலி செலுத்தணும்னு பிஸ்னஸ் பண்ணி மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிற. இதெல்லாம் தேவையில்லடா, வெயிட் பண்ணுங்கடா, இன்னும் கொஞ்ச நாள் திரைச்சிலே கிளிய போது யாரா உனக்கு டோக்கன் போடுறது அப்படின்னு சிஸ்டத்தையும் என்ன பண்றாரு, தேவனை தரிசிப்பதற்கு நீ ஒரு பிஸ்னஸ் அங்க தேவை கிடையாது அப்படின்னு தேவாலயத்துல தேவனை தரிசிக்க வர்றவங்களுக்கு மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தவங்கள தான் என்ன பண்ணாரு, திருப்பி போட்டார், பலகையெல்லாம் திருப்பி போட்டு இது பண்ணார். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, காட் கைண்ட் ஆஃப் லைஃப்ல கிரேட்டர் லைஃப் கிரேட்டர் மினிஸ்ட்ரியை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணணும். இப்போ ஒருவேளை பேதுருட்ட வந்து ஒரு நியூஸ் சொல்றாங்க, சார் நீங்க எங்க ஊருக்கு வரீங்க, ரொம்ப சந்தோஷம், இயேசு வந்திருக்கிறார் எங்க ஊருக்கு, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்றதுனே தெரியல, இத்தனை பேருக்கு நீங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்ணோம்னா நாள் கணக்கு ஆயிரும், என்ன சார் பண்றது? ஒன்று பண்றோம், நாங்க அப்படியே ஸ்ட்ரீட்ல அவங்களெல்லாம் என்ன பண்ணிடுறோம், படுக்க வச்சிடறோம், நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே நடந்து வாங்க, உங்க நிழல் பட்டு என்ன ஆயிரும், நம்ம நாட்கள்லாம் அப்படி நடந்துருந்துச்சுன்னா பேதுருவை கள்ளப்போதகராக்கியிருப்பாங்க, பிசாசின் மகன் அப்படின்னு இருப்பாங்க. பைபிள் இல்லாதெல்லாம் என்ன பண்றாரு? ஏன்னா இயேசு எங்கேயுமே அப்படி செய்யலையே, இயேசு எங்கேயுமே நிழல் பட்டு செய்யலையே. அன்னைக்கு இருந்த ஆட்கள் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. ஏய், இயேசுவோட பெரிய ஆளாடா நீ, இயேசுவே செய்யல நீ செய்யறங்கிறியா அப்படின்னு மிரட்டல. அவன்லாம் அப்ரிஷியேட் பண்றான். வாவ், சூப்பர் ஐடியாவே இருக்கே. ஒருத்தன் சுகமடைகிறானா அதுக்காக நம்ம என்ன வேணா செய்யலாம் சார். ஒருத்தன் விடுதலை ஆகிறானா என்ன வேணா செய்யலாம். நாங்கள் லைனாக அடுக்கி வைக்கிறோம், நடந்து வர சொல்லுங்க. நடக்கிறாரு, நிழல் பட்ட அத்தனை பேர் என்ன ஆகுறாங்க? சுகமாகறாங்க, கை தட்டி வரவேற்கிறாங்க. நியூ திங்ஸ், தேவன் செய்கிற புதிய காரியத்தை வரவேற்க தெரியவில்லை என்றால் நீங்கள் கர்த்தரையே ஒரு ரூம்ல போட்டு அடைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா நம்ம எப்படி பேசுவோம்னா, கர்த்தர் புதிய காரியங்களின் தேவன், இதோ நான் என்ன காரியத்தை செய்கிறேன். அப்புறம் புதுசு வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. கர்த்தர் புதிய காரியத்தை செய்வாராமா, ஆனா நியூ மினிஸ்ட்ரி வந்தா நாங்க என்ன பண்ண மாட்டோம்? ஏத்துக்க மாட்டோம். ஆனா எனக்கு என்ன சந்தோஷம்னா, அப்படி பேசின நிறைய பேர் நீங்க மாறிட்டாங்க தெரியுமா? நான் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே சர்ச்சுக்கெலாம் போகிறேன், நிறைய பிரசங்கங்கள்லாம் கேட்டிருக்கிறேன். மியூசிக் வாசித்தா சினிமாக்காரனை காப்பி பண்ணுறங்கிறது, லைட்டு போட்டால் சினிமா தேட்டருங்கிறது, ஏசி போட்டால் சினிமா தேட்டர். ஆனால் இன்றைக்கி எல்லா சர்ச்லேயும் கலர் லைட் வந்துருச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த மாதிரி போதனைகள் என்ன ஆயிடுச்சு? குறைஞ்சிருச்சு. இப்போ லைட் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா எல்லாருமே எதுக்குள்ளே வந்துட்டோம்? மீடியாக்குள்ளே வந்துட்டோம். இப்போ லைட் போட்டால் தான் நம்மளுக்கு ஃபேஸே தெரியும், வேறு வழியில் போட்டு தான் ஆகணும். இப்போ டீச்சிங் என்ன பண்ணுறோன்னா, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்ல வர்றதை ஜனங்களுக்கு டாக்டர்னா போதிக்காம, சபைக்கு நான் சொல்கிறேன், தேவன் ஒரு காரியத்தை புதுசாக செய்கிறாருன்னா வரவேற்கிறவர்களாக நீங்கள் இருக்கணும், எதிர்க்கிறவங்களா இருக்கக்கூடாது. தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாருன்னா நீங்க அப்ரிஷியேட் பண்ணி ஆண்டவரை செய்யுங்க, இது எப்படி இருக்க போகுது, ஆண்டவர் மகிமை அப்படி இருக்கணும். மார்த்தா மாதிரி குறுக்க நின்று கூட கூட பேசி வேணாம் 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 வேண்டாம் வேண்டான்னு சொல்றது தான் இன்னைக்கு ஆள் இருக்குது. நியூ திங்ஸ், புதிய காரியங்கள். அப்போ இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளோ செஞ்சேன்னு பாக்குறீங்க, எனக்கு பின்னாடி வர்றவர்கள் நான் செய்தவர்களை செய்வார்கள், இதற்கு மேல என்ன பண்ணுவாங்க? இந்த சீஷர்கள்லாம் இயேசு கூட இருந்து இயேசு செய்த அற்புதங்களை பார்த்து இயேசுனுடைய போதனைகளை கேட்டு யாருடைய லைஃப்பை வாங்கிட்டு வராங்கன்னா, தேவனுடைய ஜீவனை வாங்கி அவர்கள் ஊழியம் செய்ய தொடங்குறார்கள். அவங்க லைஃப்லாம் மகிமையா இருக்குது, மகிமையா இருக்குது. அவங்களுக்கு என்ன ரெவலேஷன் இருந்துச்சுன்னா, குமாரனை உடையவன் என்ன உடையவன்? ஜீவனை உடையவன். I have the life of God. எனக்குள்ள தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. என்னுடைய பலத்தினால் நடக்காதது, பராக்கிரமத்தினால் நடக்காதது, அவருடைய ஜீவனால் நடக்கும். ஆமென்.